ஓம் நம சிவாய. நாம் பார்த்துட்டு இருக்கிற கோவில் திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரவில் உள்ள கிலோமீட்டரில் உள்ள உத்திரங்கி என்ற கோவில். இந்த கோவில் நம்ம எல்லா கோவில்கள்லேயும் சிவன் லிங்க திருமேனியோடு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவிலில் லிங்க திருமேனி கிடையாது. நம்மளை மாரி மனித வடிவில் இருக்காங்க. தமிழகத்தில் எங்கேயுமே இந்த கோவில் கிடையாது. இதை விட்டால் கேரளாவில் மட்டும்தான் இருக்குன்னு கேள்வி சொல்லியிருக்காங்க. அங்கே கேள்விப்பட்டேன். இந்த கோவிலில் வந்து என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில், அதாவது வ தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் பாஸ்கர என்ற முனிவர் ஒருவர் தவம் இருந்திருக்கிறார் கங்கை கரை ஓரத்தில். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு முனிவர் தன் பெண்ணோடு வந்து அந்த இடத்துல, இதுமாரி நான் வட திசையில் யாத்திரை போகிறேன், நான் போயிட்டு திரும்பி வர வரைக்கும் இந்த பெண் உன் உங்கள்கிட்டே இருக்கட்டும், நான் வந்து திரும்பி அழைச்சிக்கிறேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டார். எப்பொழுதும் போல் முனிவர் அந்த பொண்ணை பாதுகாத்துட்டு நதிக்கரையில் சிவனுக்கு பூஜை செஞ்சிட்ருக்காரு. இக்கரையில் அவர் செஞ்சுருக்காரு, அக்கறையில் அந்த அம்மா, அதாவது பெண், அவங்க நதியில் இறங்கி மறைஞ்சு போயிட்டாங்க. அப்பொழுது இவர் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணு மறைஞ்சிருச்சே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு தவிச்சு போனார். அடுத்த நிமிடமே யாத்திரைக்கு சென்ற முனிவர் அங்கே வந்து இங்கே பெண்ணுன்னு கேட்கவும் இவர் புலம்பி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிவனிடம் அழுது புலம்புனார். சிவனே, நீங்கள் தான் ஆபத்து பாண்டவனே, நீங்கள் தான் எங்களை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவனிட்டே போய் விழுந்துட்டார். அப்போது அதே கங்கை கரையில் சிவன் பார்வதி தலையில் கங்கையோட காட்சி அளித்தாங்க. அதுதான் இந்த கோயில் தல வரலாறு. அவரும் இந்த இடத்துல ஒரு சிலையாக அந்த பாஸ்கர முனிவர் அந்த கோயிலில் இருக்காங்க. அந்த கோயிலோட வரலாறு இதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து அம்மனும் ஈசனும் நம்மளை மாரி மனித உடவில் இருக்கிறதுனால இங்கே நம்மளோட கல்யாண கல்யாண ஜாதகம் இதுமாரி விஷயத்தில் வந்து தோஷம், அதாவது மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவப்படுறதுல அந்த தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வந்தால் அந்த தோஷம் நிவர்த்தி அடையுது. அது மட்டும் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த மனித ஒற்றுமை ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையை கொடுக்குறதா அங்கே சொல்லப்படுறாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் ரெண்டு பேருமே வந்து மனித ஒரு வடிவில் இருக்கிறதுனால நம்ம வேண்டுனதெல்லாம் பலிக்குங்கிற ஒரு இதுவும் இருக்கும். ஏன்னா இது வந்து எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு காட்சிங்கிறதுனால இங்கே வந்து இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க.
இந்த கோவிலில் எல்லாமே அனைத்து விஷயமும் நான் காமிச்சிருப்பேன். ஆனால் அம்பாளையும் ஐயனையும் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நேரில் வந்து பார்க்கறதுலாம் அது ஒரு ஆர்வமே இருக்குது. அது நான் பெற்ற இன்பம் அனை வையகமும் பெறணுங்கிறது என்னோடய ஆசை. மனசு வந்து எப்படி சொல்கிறது, குளிர்ந்து போச்சு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே. ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு நான் போகணுன்னு பட ஆக்சுவலாக நான் பிறந்ததே வந்து பூந்தோட்டத்தில் தான். ஆனால் என்னால் இந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக நான் போக முடியல. அதே ஊரில் இருந்தும் கூட இந்த கோயிலுக்கு என்னால் போக முடியல. அது முன்னாடியே ஒரு முருகன் இதில் சொல்லியிருப்பேன், வாய்ப்புகள் கிடைச்சாதான், அதாவது வாய்ப்பு அவர் கொடுத்தாதான் நம்மளால் ஒரு இடத்துல போய் நிற்க முடியும்னு சொல்லுவாம்போது அது உண்மைங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதேமாரி தான் இதுக்கும் நான் சொல்லுவேன். எல்லா இடத்துலையும் எல்லாராலையும் நின்ற முடியாது. அவங்க வாய்ப்பு கொடுத்து அந்த இடத்துல வந்து நீங்கள் வா அந்த இந்த இடத்துக்கு இன்றைக்கி வர முடியும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் நினச்சிட்ருக்கேன் அந்த கோயில் போகணும். ஏன்னா இது எனக்கு சின்ன வயசில் தெரிஞ்ச கோயில் தான். ஆனால் நான் போகணுன்னு நினச்சப்பெல்லாம் என்னால் முடியல. ஆனால் இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. நான் போய் பா நல்லா மனசார சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். இந்தமாரி தோஷங்கள் இருக்கிறவங்க, இந்தமாரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு போயிடுங்க. பழமையான கோவில், நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கோயிலை பார்த்து ஒரு இது பண்ண வேணாம். ஆனால் அது உள்ளே இருக்கிற விஷயங்கள் அதிகம் இருக்குது. இந்த கோயில் போய் எல்லாரும் சிறப்படையணுங்கிறது என்னோட இது. ஏன்னா சிவன் பார்வதியை போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடங்களையும் சிவ பக்தர்கள் வந்து அந்த காட்சியை உண்மையிலேயே வந்து ரொம்ப இதாக எப்படி சொல்கிறது, எனக்கு சொல்ல வார்த்தை வரல. சிவபக்தர்கள் அனைவரும் இதை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும் இந்த கோயில். தெரியாதவங்களுக்கு இந்த கோயிலை நான் பதிவாக போட்டிருக்கேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.